வணக்கம் மக்களே, சேலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. செம்மையான ரிசப்ஷன்னே சொல்லலாம். பார்க்கறதுக்கு வந்து மாநாடு மாதிரியே இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து க்ரௌடு, செம்ம க்ரௌட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தொண்டர்கள், TVK தொண்டர்கள் எல்லாருமே சேலத்தை சேர்ந்தவங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் முக்கியமான அந்த சேலம் பகுதியை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க, தொண்டர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. அதுக்கே வந்து பயங்கரமான ரிசப்ஷன் கிடச்சிருக்குது. ஸோ இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி வந்து அதில் வந்து பங்கு பெறல. ஸோ தளபதி மட்டும் வந்திருந்தாரு அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கும். ஸோ செமையான ரெஸ்பான்ஸ்னே சொல்லலாம் இந்த பொதுக்கூட்டம் வந்து. ஸோ கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் வந்து அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் அடைஞ்சிருக்கு, செமையான ரீச்சும் அடைஞ்சிருக்கு. அதில் பேசின எல்லாருமே வந்து வேறு லெவல் தெரியா பேசியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அருண்ராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, தளபதி அவர்கள் சம்பாதிக்க அரசியல் வரல, சம்பாதிச்சு முடிச்சு தான் அரசியல் வந்திருக்காரு. ஸோ அவர் சம்பாதித்த பெரிய சொத்து நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆர்ப்பரிக்க இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவர்ஜுனா அவர்கள் பேசுனது வந்து வேறு லெவலில் தெரியா பேசியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருந்திருக்கு. அதுவும் மேடையிலே பார்த்தீங்க அப்படின்னா உறக்க சொல்லியிருக்காரு, எந்த ஒரு காரணத்துக்கும் கொண்டு வந்து ஒன்றிய அரசுடன் வந்து கூட்டணி கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அடித்து பேசியிருக்காரு. ஸோ அது வந்து பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களும் பங்கு பெற்றிருந்தார். ஸோ முக்கியமான இவங்க தான் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த ரிசப்ஷன் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வேறு லெவல் ரிசப்ஷனாக இருந்துச்சுங்க. சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் தளபதியோட தமிழக வெற்றி கழகம். ஸோ இந்த எதிர்பார்ப்பை தான் எல்லாருமே வந்து பூர்த்தி பண்ணணும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து அதிரடியான சம்பவங்கள் நடக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி வந்து வேறு லெவலில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மதுரையில் மாநாடு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட ரீச் வந்து வேறு லெவலில் இருக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்டம் வந்து நாமக்கல்லையும் நடந்திருக்குது. ஸோ அதுவும் வந்து வேறு லெவலில் ஒரு சம்பவம் க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ போகிற இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்கள், தோழர்கள் எல்லாருமே சரி பயங்கரமான ரிசப்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மதுரையில் நினச்சி பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரவாண்டிலே 14 லட்சம் பேர் பங்கு பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மதுரை அதையும் தாண்டும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. வேறு லெவல் சம்பவம் காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.